பல கோடி ரூபாய் மதிப்பிலான கோவில் நிலங்கள் ஆக்கிரமிப்பு, நிலத்தை மீட்க பொதுமக்கள் கோரிக்கை. நாங்கள் ஆளும் கட்சி என்று ஆக்கிரமிப்பாளர்கள் மிரட்டல் விடுவதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. திருச்சி மாவட்டம் துறையூர் ஆத்தூர் சாலையில் அமைந்துள்ளது நல்ல காவல் தாய் அம்மன் கோவில். இந்த கோவிலுக்கு சொந்தமாக திருச்சி சாலையில் சுமார் பனிரெண்டு ஏக்கர் தொன்னூற்றி எட்டு சென்ட் நிலங்கள் உள்ளன. இவற்றின் தற்போதைய மதிப்பு பல கோடி ரூபாய் என கூறப்படுகிறது. தற்போதைய பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ள கோவிலுக்கு சொந்தமான நிலங்களை சிலர் அத்துமீறி ஆக்கிரமிப்பு செய்து கொண்டு அந்த இடங்களை வணிக வளாகங்களாகவும் குடியிருப்பு வீடாகவும் மற்றும் வீட்டுமனை பட்டாவாக மாற்றி லட்சக்கணக்கில் விற்பனை செய்து வருகின்றனர். துறையூர் பேருந்து நிலையம் அமைப்பதற்கு துறையூர் புறநகரில் நகராட்சி சார்பில் இடம் கண்டறியப்பட்டுள்ள நிலையில் அமைச்சர் கே என் நேரு உள்ளிட்ட நகராட்சி அதிகாரிகள் இந்த கோவில் நிலத்தை அறநிலையத்துறையிடம் ஒப்புதல் பெற்று பேருந்து நிலையம் அமைத்தால் பொதுமக்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். மேலும் கோவில் நிலத்தில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி அதை மீட்டால் சகல வசதிகளுடன் இந்த இடத்தில் பேருந்து நிலையம் அமைக்கலாம். எனவே ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள பல கோடி மதிப்பிலான கோவில் நிலத்தை மீட்டெடுக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். பலமுறை திருச்சி மாவட்ட மற்றும் துறையூர் நகராட்சி நிர்வாகத்திடமும் இந்து அறநிலையத்துறையிடமும் புகார் அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் ஆக்கிரமிப்பு செய்தவர்களுக்கு ஆதரவாக மாவட்ட நிர்வாகம் செயல்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் ஆக்கிரமிப்பு செய்தவர்கள் நாங்கள் ஆளும் கட்சி என்று அவர்கள் தொடர்ந்து பொதுமக்களுக்கு மிரட்டல் விடுவதாகவும் பகுதி பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்காவிட்டால் பொதுமக்களை ஒன்று திரட்டி மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தப்போவதாக எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
துறையூர் தாலுகா வெங்கடேசபுரம் பஞ்சாயத்தை சேர்ந்த காவத்தாமன் கோயிலுக்கு கோயிலுக்கு சொந்தமான பன்னிரெண்டு ஏக்கர் தொண்ணூற்றி தொண்ணூத்தெட்டு சென்ட் நிலத்தை அவரவர் ஆக்கிரமிப்பு செய்து கொண்டு இதில் வந்து ஹைகோர்ட்டில் வழக்கில் இருக்கும்போதே இங்கே வந்து கட்டடமும் கட்டிகிட்டு இருக்காங்க. அதில் சில பேர் வந்து கேட்டாக்கா பயப்படாமல் நான் ஆளுங்கட்சி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பேருந்து நிலையத்தை வந்து மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கனிவுடன் இந்த நிலத்தை ஆக்கிரமிப்பு எடுத்து பஸ் ஸ்டாப் பேருந்து நிலையம் அமைத்து கொடுத்தா இது வந்து அவ்வளோ ஒரு துறையூரின் மைய பகுதியில் ரவுண்டானா திருச்சி ரோடு, திருச்சி துறையூர், திரு திருச்சி துறையூர், சென்னை, கோயம்புத்தூர், முசிறி மற்றும் பல வழித்தடங்களின் நடுவே இருக்கின்றது. ஆகையால் இது எல்லா பகுதிக்கு செல்லும் மக்களுக்கும் சௌகரியமாக இருக்கும். இது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கனிவுடன் பரிசீலித்து இந்த ஆக்கிரமிப்பை அகற்றி இந்த இடத்தை எடுத்து கொடுத்தால் அனை இந்த இந்த ஏரியா துறையூர் துறையூர் தொகுதி முழுக்கவும் பெரம்பலூர் பாராளுமன்றமே மிகவும் முதல்வர் அவர்களை மக்கள் பாராட்டுவார்கள். அரசுக்கும் மிகவும் நல்ல பெயராக கிடைக்கும்.
மதுராபுரி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட இந்த இபி ஆஃபீஸர் உள்ள காவாத்தம்மன் கோயில் இடம் வந்துங்க தனியாருடைய முதல்ல ஆளுங்கட்சிங்களை யாரை கே எல்லாம் ஆக்கிரமிச்சுக்கிறாங்க. யாரும் கேட்டால் நாங்கள் ஆளுங்கட்சி, எங்களை நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது, நாங்கள் பட்டா வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இதை வந்து ரொம்ப மத்திய பகுதியில் இருக்கிறதுனால போக்குவரத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு இடைஞ்சலாக இருக்கும். இந்த பகுதியில் நான் தாங்க மதுராபுரி பஞ்சாயத்தினுடைய நாலாவது வார்டு நம்பரு, தம்பிதுரை என் பேருங்க. இந்த பகுதிக்கு உட்பட்டதுங்க. இதை இந்த மாண்பு முதல்வர் இதை எடுத்து கொடுத்தோம்னா ரொம்ப வசதியாக இருக்குங்க. இந்த பன்னெண்டு ஏக்கர் பன்னெண்டு பன்னெண்டு ஏக்கர் தொண்ணூத்தெட்டு சென்ட் இந்த இடங்க. எல்லாமே கிட்டத்தட்ட எல்லாம் ஆக்கிரமிப்பில் தாங்க இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு கம்மியான பகுதி தான் சும்மா வெறும் காலி இடமா இருக்குது. மீதி எல்லாமே தனியார் இடம், எல்லாமே ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க. யார்கிட்டையும் கேட்க முடியல. எப்படியோ பட்டா வாங்கிட்டு வந்து எல்லாமே செய்கிறாங்க. இபியில் கனெக்ஷன் கொடுக்குறாங்க, எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் தடை செய்யப்பட்ட பகுதின்னு தான் கவர்மெண்ட் சொல்லியிருக்குது. எல்லா அறநிலையத்துறையிலையும் தடை செய்யப்பட்ட பகுதின்னு தான் சொல்கிறாங்க.